ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விளக்கு பொடி தான் பார்க்க போகிறோம். விளக்கு பொடி அப்படின்னா விளக்கு நம்ம ஏற்றும் போது அந்த ஏற்றுற விளக்குல இந்த பொடியை கொஞ்சம் போடணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்றுற விளக்குமும் அந்த வாசனையும் நம்ம போடுற பொடியோட வாசனையும் வீடு முழுக்க கமகமன்னு இருக்கும். அதுக்காக தான். ஸோ இந்த பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் ஒரு நல்ல ஒரு வைப் இருக்கும். ஃபர்ஸ்ட் இதுக்கு தேவைப்பட்டது என்னென்னா, வெட்டி வேர், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், இவ்வளோ தான் இதுக்கு தேவை. நமக்கு பட்டை பவுடராக இருந்துச்சுன்னா நீங்கள் பவுடராகவே ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து கூட போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. நான் இப்போ வந்து கொஞ்சமான குவான்டிட்டி போடுறதுனால எனக்கு நல்லா பவுடராக அரையாது. ஸோ இப்போ நீங்கள் அதை நிறைய போட்டு சேவ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா பவுடராக இருக்கும். பட் அப்பயுமே இந்த ஏலக்காய், வெட்டி வேர் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நாராக தான் இருக்கும். பட் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அப்படியுமே விளக்குல போட்டு எரிய வைக்கலாம், இன்னும் வாசமாக தான் இருக்கும். இதை அரைச்சிட்டு வரலாம் வாங்க. பார்த்திங்களா, நான் சொன்னதாக தான். இப்போ நான் வந்து கொஞ்சமாக தான் குவான்டிட்டி போட்டிருக்கேன். பட் அதனால் எனக்கு இந்த வேர் அந்த ஏலக்காய்லாம் நல்லா அரையலை. பட் பட்டை மட்டும் எனக்கு நல்லா அரைஞ்சிடுச்சு. இதில் வந்து நான் அப்படியே தான் போட போகிறேன். ஏன்னா வாசம் வரத்துக்காக தான் நம்ம போட போகிறோம். இது எல்லாமே வாசமான பொருட்கள், லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப பிடிச்ச பொருட்கள் தான். இதை வந்து நம்ம ஜலிச்சு எடுத்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. மேபி ஜலிச்சு எடுத்து வைக்கிறதா இருந்தால் கூட நம்ம இதை ஒரு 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 பவுலில் போட்டு நம்ம ஹால்லையோ இல்லை பூஜை அறையிலையோ வச்சிங்கன்னா அதுவுமே வாசமாக தான் இருக்கும். பட் நான் இப்படியே தான் போட போகிறேன். இப்போ இதை வந்து நான் ஒரு சின்ன ஒரு பாக்ஸில் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வீட்டில் போட்டு லக்ஷ்மி தேவியை வர வைங்க. வீடு முழுக்குமே நல்லா கமகமன்னு வாசமாக இருக்கும். Thank you.